ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த குதிரை டிவின்னு ஒன்று இருக்குது. அந்த குதிரை டிவியில் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி இருக்குது.
எப்படி ஏத்துறான் பாரேன்.
அந்த விவாத நிகழ்ச்சியில் என்ன பண்ணுறானுங்கன்னா, இந்த வாயில்லா ஜீவன்களை வந்து அப்படியே வில்லன் மாதிரி காட்டுறது, மனித பசங்கள்லாம் வந்து அப்படியே ஹீரோ மாதிரி காட்டுறது. இப்போ இதில் பாருங்கள், யார் ஹீரோ யார் வில்லன் தெரியும்.
எப்படி ஏத்துறான் பாரேன்.
தன்னோட குழந்தைய கொஞ்சம் விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒரு ரோடுலாம் கிடையாது, அது ஒரு தெரு, ஒரு வீட்டின் முன்னாடி நல்லா கண்ணுக்கு எட்டுற தூரம் தான் அவன் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கான். அவனால் முடிஞ்சால் ஒழுங்காக கூட ஓட்ட முடியும். வேணும்னே அந்த நாயை விட்டு ஏற்றுறான் பாருங்க.
எப்படி ஏத்துறான் பாரேன்.
இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நாயாச்சும் அஞ்சு அறிவு, அது ஏதோ குறுக்க உடையாருது. மனுஷ பயலுக்கு வந்து ஆறு அறிவு இருக்குது. அவன் என்ன பண்ணியிருக்கலாம்? இந்த குதிரை டிவியில் நடத்துகிற நிகழ்ச்சியெலாம் ஏதோ மக்களுக்கு நலன் செய்கிற நிகழ்ச்சியெலாம் கிடையாது.
எப்படி ஏத்துறான் பாரேன்.
T R P rate, telerating point, எதில் போட்டால் எது நல்லா பாயிண்டில் இருக்குது, இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது, எதில் போட்டு கலக்கத்தை உண்டு பண்ணலாம், எதில் நிறையா காசு கிடைக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுகிறானுங்க. உண்மையிலே நல்லவனுங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பானுங்க?
எப்படி ஏத்துறான் பாரேன்.
ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு ரெண்டு பேருக்கும் இதில் என்ன தீர்வு இருக்குது, எது நியாயம், எப்படி இது தீர்வு கொண்டு வரலான்னு பேசியிருக்கணும்.